Lokesh Kanagaraj பத்தி
இங்க இருக்கிற பதினாலாயிரத்தி நானூறு பேர்ல எனக்கு தேவை அந்த ஒரு கூலி, அந்த ஒத்த கூலி.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய எம்என்கே தியேட்டர்ல இருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து நடந்த கூலி படத்துடைய செகண்ட் டே வந்து ரிவ்யூல இருக்கும்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா இருந்துச்சுங்க.
ஆ
நல்லா ஒரு இம்ப்ரூவா இது கதை போயிட்டு இருந்துச்சு.
ஓகே.
செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கதை ஏதோ நடுவில் போர் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு வச்சுங்களேன்.
ஓகே.
ஆனா கிளைமேக்ஸ் கொண்டாந்து பார்த்தீங்களா கனகராஜ், அதுதான் வேற லெவலுங்க.
ம்
மற்றபடி வந்து இந்த மியூசிக் வந்து அவ்வளோ எதிர்பார்த்து அந்த ஒரே மியூசிக் தான். ட்ரைலர்ல எப்படி விட்டாங்களோ அதே மாதிரி ஒரே மியூசிக் தான்.
அது எப்படி இருக்கா இருந்தது படம்? ஓகே ப்ரோ, படம் எப்படி இருந்தது? ஓகே, சரி. ஓகே ஓகே. சூப்பர். எப்படி வழக்கமான லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இருந்ததா இல்லை எப்படி இருந்தது? எப்படி?
ஆஹா, லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இது இல்லை.
ம் ம்
இந்த நான் பார்த்த மாஸ்டர், விக்ரம் இந்த மாதிரி படம் இந்த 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 லெவல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
மூவி எப்படி இருந்துச்சு? சரி சரி. அண்ணா படம் எப்படி இருந்தது? சரி, படம் எப்படி இருந்தது? அண்ணா எப்படி இருந்தது படத்து? இருந்தது. அண்ணா எப்படி இருந்தது படம்? எப்படி இருக்கு?
படம் தான் சொல்லுற அளவுக்கு இல்லை, பார்க்கலாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபைட்டாக தான் போகுது.
ஆ
கொஞ்சம் ஓகே தான். ஃபைனல்ஸ் நல்லா இருக்கு, கிளைமேக்ஸ் வந்து சூப்பராக இருக்கு.
ஆ ஆ ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, இன்ட்ரோல் சீன் நல்லா இருக்கு. மிச்சதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஃபைட்டு அது இதுன்னு போறதுனால பார்க்கலாம்.
ஆ மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக், சாங்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
ஒன் டைம் வந்து சாங்ஸ்லாம் ஓகே தான், பேக்ரவுண்ட் மியூசிக் கொஞ்சம் ஓகே தான், இன்னும் பெஸ்ட்டாக போட்டிருக்கலாம். நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
ஓகே Okay okay. எப்படி இருந்தது? சரி சரி. அண்ணா எப்படி இருந்தது? உங்களுக்கு எப்படி இருந்தது படம்? மேடம் மேடம் எப்படி இருந்துச்சு? ஓகே. இல்ல வழக்கமா வந்து லோகேஷ் கனகராஜ் இந்த ஓல்டு சாங் எல்லாம் ஒரு பேட்டர்னா வச்சு ஃபாலோ பண்ணுவாரு.
ம் சாங் இருந்துச்சு, ஃபைட்டு வந்தா சாங் இருக்கும், அந்த சாங் இருந்துச்சு.
அந்த மாதிரி எதாவது இந்த படத்துல எதாவது வச்சிருக்காரா? ஆ ஆ ம்
மற்றபடி லோகேஷ் கனகராஜ் பத்தி சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஓகேவா? எப்படி
ஓகே தான், ஓகே தான். ஒரு ஒரு டைம் பார்க்கலாம்.
இருந்தது? சரி. சூப்பரா இருந்தது. லோகேஷ் லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இருந்ததுங்களா இல்ல எப்படி இருந்தது? இந்த ரஜினி படம் மாதிரி இருந்ததா, லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி?
ஜெயிலர் ஜெயிலர் படம் பார்த்துருக்கீங்களா? இதே அனிருத் மியூசிக் தான்.
ஆ
அனிருத் வந்து எப்படி வேற லெவலில் பண்ணியிருந்தாரு, அந்த மாதிரி இன்னும் பெஸ்டா பண்ணிருக்கலாம்.
ம்
அனிருத் கொடுக்குறப்ப பெஸ்டா பண்ணிருக்கலாம்.
ம்
இதுதான் வந்து எங்களுக்கு தோணுதே தவிர மற்றபடி
ம் நிறைய டியூரேஷன் நிறைய பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா அதிகமா இருக்கு அப்படின்னாங்க. அதை பத்தி
ஆமா, டைம் டைம் கொஞ்சம் இழுக்குது.
ஆ சுருக்கிறது நல்லா இருக்குமோ?
ஆஹ்.
எப்படி இருந்தது படம்? சூப்பர். ஓகே, மாசா இருக்கு. ஓ சரி. ரஜினி
படம் பார்த்த வரையும் செம்மையா இருக்கு.
லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இருந்ததா, ரஜினி படம் மாதிரி இருந்ததா?
ரஜினி படம்.
படத்துல பார்த்தா என்ரோல் சீன் நல்லா இருக்கும், கிளைமேக்ஸ் நல்லா இருக்கும், ஸ்டார்டிங் நல்லா இருக்கும். இந்த மூணு தான் நல்லா இருக்கும். மத்தபடி எல்லாமே ஓகே தான், பெட்டர் தான். ரஜினிக்கா தான் கடைசி வரைக்கும் ரஜினி தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. ரஜினி தான், ரஜினி நம்பி நீங்க வரலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
எப்படி எந்த மாதிரி எதிர்பார்ப்பு வந்தீங்க, எப்படி இருந்தது?
எக்ஸ்பெக்ட் பண்ணல, வந்து பார்த்தோம், பார்த்த அளவுக்கு ஓகே தான், சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
இப்ப லோகேஷ் கனகராஜுக்காக வந்தீங்களா? ரச- ரஜினி சார்?
லோகேஷ் கனகராஜ் சாருக்காக தான்.
இல்ல, வழக்கமா இருந்த படத்தை விட கொஞ்சம் மாறுதலா இருக்கிற மாதிரி சொல்றாங்க, அது எப்படிங்களா?
ஆமா, கூலி வந்து கூலியா லேபரா வேலை செய்யறாங்க. அவங்க எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க, அவர் அவங்களுக்கு சப்போர்ட்டா இந்த படம் நல்லா இருக்கும்.
லோகேஷ் கனகராஜ் படம்லாம் வேற மாதிரி இருக்கும், அதே மாதிரி இருக்குங்களா இல்ல வேற பேட்டர்ன்? பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு.
ஓகே, அது சொல்லுங்க.
இந்த படம் ஓகேங்க சார். டைம் ரொம்ப ஓவரா எடுத்துட்டாங்க.
Okay.
கதை ஈஸியா முடிக்கிறதா இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
டியூரேஷன் அதிகம்?
ஆனா மூணு வில்லன் போட்டிருக்காங்க, யாருமே கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப ஓவர் டைம் எடுத்துட்டாங்க.
சரி சரி சரி.
ஈஸியா முடிக்கிறதா ரொம்ப லேட்டா.
இப்ப வழக்கமான லோகேஷ் கனகராஜ் படமா இருந்ததுங்களா, எப்படி இருந்தது?
இது நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல. பார்க்க பார்க்க ரொம்ப டைம் இழுத்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
யாரு வில்லன், யாரு யாருன்னு தெரியல.
ஓ சரி.
ரொம்ப டைம் இழுத்துட்டாங்க.
சரி சரி.
படம் நல்லா இருக்கு, சொல்லக்கூடாது, ரொம்ப டைம் இழுத்து.
Okay. ஓ சரி சரி.
எல்லாம் கிடையாது. ரஜினி எப்பவுமே தலைவர், நிரந்தரம் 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 நிரந்தரம், அவ்வளவுதாங்க.
Thank you.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.